ரயில் பெட்டிகளை வாடகைக்கு எடுத்து ஸ்பா நடத்திய நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மின்சார கட்டணம் 20% குறைப்பு. போதைப்பொருள் கடத்தலில் இருந்து 280 மில்லியன் ரூபாய் பறிமுதல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பினார். இம்ரான் கானுக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை. சமூக ஊடகங்களில் பரவி வரும் ரயிலில் மசாஜ் சேவைகள் வழங்கப்படும் வீடியோ குறித்து ரயில்வே துறை சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை ரயில்வே பொது மேலாளர் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வெளியிட்டுள்ளார். இந்த மசாஜ் சேவையால் ரயிலுக்கு ஏதேனும் சேதம் ஏற்பட்டதா என்பதை சரிபார்க்க ஏற்கனவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற இழப்புகள் அடையாளம் காணப்பட்டால் ரயிலை வாடகைக்கு எடுத்த நிறுவனங்களிடமிருந்து பணத்தை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுற்றுலா பயணிகளை மட்டுமே ஏற்றி செல்வதாக கூறி ரயில் பெட்டிகளை முன்பதிவு செய்து ஒரு தனியார் நிறுவனம் இந்த மசாஜ் சேவையை இயக்கி வருவது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த பயணத்தில் மசாஜ் சேவைகளை இயக்குவதற்கு ரயில்வே துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை அல்லது அனுமதி கோரப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்களில் இதுபோன்ற மசாஜ் சேவைகளை நடத்துவதற்கு சட்டப்பூர்வ அனுமதி இல்லை என்று ரயில்வே பொது மேலாளர் மேலும் விளக்கியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்த ரயில்வே துறை நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பொருத்தமான சட்ட நடவடிக்கை எடுக்கவும் தயாராக இருப்பதாகவும் அவர் இந்த முடிவை தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிட இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் 20% மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வீட்டு பிரிவின் கீழ் 0 தொடக்கம் 30க்கு இடைப்பட்ட அலகுக்கான கட்டணம் 6 ரூபாயிலிருந்து 4 ரூபாவாகவும், 31 தொடக்கம் 60க்கு இடையிலாக 9 ரூபாயிலிருந்து 6 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார கட்டண திருத்தத்தின்படி வீட்டு பிரிவிற்கான மின்சார கட்டணம் 20% குறைவடையும் நிலையில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணம் 21% குறைக்கப்பட்டுள்ளது. உணவகங்களுக்கு 31% மற்றும் தொழில்துறைக்கு 30% மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பொது நோக்கத்திற்காக மின்சார கட்டணங்கள் 12% குறைக்கப்பட்டுள்ளது.
அரச நிறுவனங்களுக்கான கட்டணங்களை 11% மற்றும் தெரு விளக்குகளுக்கான கட்டணங்களை 11% குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடமிருந்து 280 மில்லியன் ரூபாய் என்ற மிகப்பெரிய தொகையை கைப்பற்றி போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் சாதனை படைத்துள்ளது. குருநாகல் பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றிலிருந்து இந்த பணத்தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு போதைப்பொருள் வர்த்தகத்தை நடத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சுற்றி வளைப்பின் போது 18 கிராம் ஐஸ் போதைப்பொருள், கெப் ரக வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிறையில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் குருநாகல் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான தனது 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து நாடு திரும்பினார். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் இறுதி நாளான நேற்று காலை ஜனாதிபதிக்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் வேங் சியூஹிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. அதன் பின்னர் சீனாவின் சிச்சுவான் வெங்குடுவில் உள்ள டேங் ஃபேங் மின்சார கூட்டுத்தாபனத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்தார். சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ நிறைவை குறிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிமட்ட நிலையிலான அபிவிருத்தி மூலம் கிராமிய மறுமலர்ச்சியை நிரூபிக்கும் முன்மாதிரி கிராமமான சென்கி மாதிரி கிராமம் மற்றும் தேசிய விஞ்ஞான தொழில்நுட்ப மற்றும் விவசாய நிலையத்திற்கும் விஜயம் செய்தார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இன்று தொடக்கம், அதாவது ஜனவரி 18ஆம் திகதி முதல் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும், குறிப்பாக கிழக்கு, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் கிழக்கு தாழ்வு பகுதிகளிலும் இன்னும் தீவிரமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைப்பகுதியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மேலும் அடுத்த சில நாட்களில் அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் அனைவரும் இதில் கவனம் செலுத்துமாறும் நீரியல் மற்றும் பேரிடர் மேலாண்மை நீர்ப்பாசன இயக்குநர் சூரிய பண்டார வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இம்ரான் கானுக்கு எதிராக நில ஊழல் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இம்ரான் கானுக்கு சொந்தமான அல் காதர் பல்கலைக்கழக திட்ட அறக்கட்டளை தொடர்பான அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் தொடர்பான வழக்கு இந்த முறையில் விசாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இம்ரான் கான் மீதான மிக கடுமையான குற்றச்சாட்டாக கருதப்படுகின்றது. அவரது மனைவி புஷ்ரா பீபிக்கும் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
இம்ரான் கானுக்கு தற்போது 72 வயதாகின்றது. இம்ரான் கான் பிரதமராக இருந்த காலத்தில் பாகிஸ்தான் சந்தித்த நிதி சரிவு உட்பட பல குற்றச்சாட்டுகள் பேரில் ஆகஸ்ட் 2023ஆம் ஆண்டு முதல் சிறையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரோ சார்பில் கடந்த மாதம் 30ஆம் திகதி ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி ஆகிய இரண்டு செயற்கைக்கோள்களும் PSLV C60 rocket மூலம் ஏவப்பட்டு விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் வகையில் இஸ்ரோ செயல்படுத்தி வந்த ஸ்பேஸ்டெக்ஸ் திட்டம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணில் இரண்டு செயற்கைக்கோள்களை டாக்கிங் முறையில் இணைக்கும் முயற்சியில் இஸ்ரோ வெற்றி கண்டுள்ளது. இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பத்தை அறிந்த நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து விண்ணில் செயற்கைக்கோள்களை இணைக்கும் பணியை வெற்றிகரமாக நிரூபித்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விண்வெளி டாக்கிங் பரிசோதனை வெற்றி தொடர்பான வீடியோவை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று. 1974 இஸ்ரேலுக்கும் எகிப்திற்கும் இடையில் அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டதை அடுத்து யோம் கிப்பூர் போர் முடிவுக்கு வந்தது. 1976 லெபனான் கிறிஸ்தவர்களின் படைகளினால் பெய்ரூட் கரந்தீனாவில் 1000 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். 1977 பொசினியா ஏர்செகோவினா யூகோஸ்லாவியாவின் பிரதமர் ஜெமால் பிரஜித், அவரது மனைவி மற்றும் 6 பேர் விமான விபத்தில் உயிரிழந்தனர். 1977 ஆஸ்திரேலியாவின் சிட்னியின் புறநகர் பகுதியான கிரான்வில் என்ற இடத்தில் பாலம் ஒன்று இடிந்து வீழ்ந்ததில் அதன் மேல் சென்று கொண்டிருந்த ரயில் விபத்துக்குள்ளானதில் 83 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.